திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளையெல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நீங்களும் நல்ல சொற்களையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருக்கைலாயம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கைலாயம் இது வடநாட்டு திருத்தலம். இந்திய அரசு ஆண்டுதோறும் கைலாய தரிசனம் விரும்பக்கூடிய அன்பர்களை எல்லாம் கட்டணத்துடன் தேர்வு செய்து அழைத்துச் சென்று இந்திய எல்லையிலே கொண்டு சேர்க்கிறது. நேபாளம், தீபத்து வழியும் பயணம் செய்யலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையின் மீது கைலை சென்றது. அப்பர் அடிகள் உடல் உறுப்புக்கள் தேய்ந்து ஒழியும் அளவு மன உறுதியோடு கைலாய யாத்திரை புரிந்தது. இவையெல்லாம் புராண வரலாறுகளிலே கூறப்படுகின்றன. ஸ்ரீ கைலாயம் இமயமலையினுடைய வடசாரலிலே மேற்கு தீபத்தின் அமைந்துள்ளது. அந்த மலையினுடைய தென்பகுதியிலே திருக்கேதாரம் போன்ற திருத்தலங்கள் அமைந்துள்ளன.
தேவாரம் பாடிய மூன்று சமயாச்சாரியார்களும் சுந்தரர் கைலை யாத்திரை சென்றார். தேவாரம் பாடிய மூன்று சமயாச்சாரியார்களிலே சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும் கைலை யாத்திரை சென்றார். அப்பரடிகள் கைலை யாத்திரை சென்று திருவையாற்றிலே கைலை காட்சியை கண்டார். ஞானசம்பந்த பெருமான் திருக்காலத்தி மலையிலே இருந்து திருக்கேதாரத்தையும் திருக்கைலாயத்தையும் பாடியதாக சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம். இமயமலையினுடைய உச்சியிலே வடது பாகத்திலே சமுத்திரம் மட்டத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அடி உயரத்திலே தென் திசையை நோக்கியதாக இந்த கைலை கைலை அமைந்திருக்கிறது. வெள்ளியங்கிரி என்பதற்கு ஏற்ப அம்மலை பனிபடர் மலையாக காணப்படுகிறது. நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் சுற்றளவுடையதாக சமதளமாக அமைந்திருக்கிறது. பிரகாரம் போன்ற மலைச்சுவர்கள் செங்குத்தாக உள்ளன. அம்மலையிலே சதுரம், முக்கோணம், வட்டம் போன்ற சித்திர வேலைப்பாடுடைய மேடைகளும் கைபுனைந்து ஏற்றா கவின்பெரு வனப்புடையனவாய் காட்சி அளிக்கின்றன. இந்தியாவிலே தென்குமரி முதல் இமயம் வரையிலே உள்ள கோபுரங்கள் எத்தனை வகை உண்டோ அத்தனை மாதிரி கோபுரங்களும் கைலையிலே காண கிடக்கின்றன. இறைவன் அமைய அம்மையப்பராய் தட்சிணாமூர்த்தியாய் எழுந்தருளியுள்ள திருக்கோலங்களையும் அங்கே காணலாம். திருச்சிற்றம்பலம். திருக்காலத்தியை தொழுது பாடிய காழி பிள்ளையார் அதற்கு அப்பால் வடக்கிலும் மேற்கிலும் தமிழ் வழங்கும் நாடு இன்மையினாலே காலத்தில் இருந்தபடியே தேவர் வழிபாடு செய்யும் திருக்கைலையை நினைந்து கொடிகொள் உருவம் என்னும் பதிகத்தை பாடினார். இந்த பதிகத்திலே, அதாவது அறுபத்தி எட்டாவது பதிகம் முதலாம் திருமுறையில் மூன்றாவது பாடல், மாவில் உருவை மங்கை வெறுவ, மாவில் உருவை மங்கை வெறுவ மூடி மூடி தன்மேல் மேவு மதியும் நதியும் வைத்த இறைவர் இறைவர் கடல் உண்ணும் தேவர் தேவர் திரிசூலத்தர் திறங்கள் முகவன் சேர் காமும் பொழியும் காவும் பொழியும் கடுங்கச்சுனை சூழ் கைலை மலையாரே.
திறங்கிய தோளை உடைய குரங்குகள் வாழக்கூடிய காடுகளும் பொழில்களும் மலையிடையே இடையே இயற்கையாக அமைந்த சுனைகளும் சூழ்ந்த கைலை மலையை பெருமானார் உமையம்மை அஞ்ச யானையினுடைய தோலை உரித்து போர்த்து கொண்டு முடி மீது பிறை கங்கை ஆகியவற்றை கொண்ட இறைவர் நம்முடைய சம்பெருமான். நம் தெரு தம் திருவடிகளை நினைந்து அவருடைய திருவடிகளை நினைந்து போற்றக்கூடியவர்கள் தேவர்கள். முத்தலை சூலத்தை உடையவர். மங்கை வெறுவ மாவின் உரிவை மூடி உமாதேவியார் அஞ்ச யானை தோலை போர்த்து போர்த்து கொண்டவர். உண்ணும் என்றால் நினைத்தல் என்று பொருள், தியானித்தல், திருவடியை தியானிக்கின்ற தன்மை. முகவென்ன இங்கே குரங்குகள் என்று பொருள். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் திரு கைலாயம் என்னும் திருத்தலத்திற்கு சென்று இந்த பதிகம் முழுமையையும் பாடி பரவ.